வணக்கம், இது VNR LAW TALKIES, இது உங்களுக்கான சேனல். இன்று மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பி இருக்கக்கூடிய Karnataka reservation bill, Karnataka IT row, அதாவது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பை கர்நாடக மக்களுக்கே வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு மசோதா கர்நாடக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு கர்நாடக முதல்வர் சித்தராமையா அதை அங்கீகரித்திருக்கிறார். அது பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. அதன் சாதக பாதகங்கள் என்ன? ஒரு தனியார் நிறுவனம் ஹைதராபாத் பெங்களூர்ல இருக்குன்னா 50% மேனேஜ்மெண்ட் போஸ்ட்ல, 50% மேனேஜ்மெண்ட் போஸ்ட்ல கன்னட மக்களுக்கே இடம் கொடுக்கணும். 75% லேபர் சைட்ல உழைப்பை கொடுக்குறாங்களா, உழைப்பை கொடுக்கக்கூடிய தொழிலாளர்கள் 75% கர்நாடக மக்களுக்கே அப்படின்னு ஒரு பில்லு இன்னைக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க கர்நாடக சட்டசபையில. இது வந்து பெரிய அளவுல சர்ச்சையை கிளப்பியிருக்கு. நாஸ்காம் வந்து எச்சரிக்கை கொடுக்குது கர்நாடக மாநில அரசுக்கு. நாஸ்காம்ன்றது ஒரு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மாதிரி நொய்டால இருக்கு. 1988 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. நாஸ்காம் வந்து ஐடி சென்டருக்கான ஒரு அசோசியேஷன், மென்பொருள் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமான நிறுவனங்களை எல்லாம் சேர்ந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அசோசியேஷன், சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மாதிரி. அப்ப இந்த சர்ச்சை வரும்போது எனக்கு பழைய நினைவுகள் தான் வருது. 1983ல நான் வந்து கம்ப்யூட்டர் படிக்க போறேன். ஃபர்ஸ்ட் சட்டக்கல்லூரிக்கு முன்பு இந்திரா காந்தி அம்மையார் பிரதமரா இருக்கும்போது கம்ப்யூட்டர் வந்து ப்ரமோட் பண்றாங்க. அடுத்து ராஜீவ்காந்தியும் ரொம்ப ப்ரமோட் பண்ணாரு, இந்திரா காந்தி அம்மையார் ப்ரமோட் பண்றாங்க. அந்நேரம் வந்து மதுரையில சக்தி சிவம் தேட்டருக்கு எதிர்த்தாப்புல ஒரு கம்ப்யூட்டர் இன்ஸ்டிடியூஷன், மதுரையில மேலமாசி வீதி அருகில் சக்தி சிவம்னு ரெண்டு தியேட்டர் இருந்தது. அதுக்கு ஜஸ்ட் எதிர்த்தாப்புல மாடியில கம்ப்யூட்டர் படிச்சேன். காமன் பிசினஸ் ஓரியன்டல் லாங்குவேஜ் அப்படின்னு ஒரு இது, கோபால்னு சொல்லுவோம், ஷார்ட் ஃபார்ம் அப்ரிவேஷன் கோபால். அதுல வந்து பட்டய படிப்பு முடிச்சு பட்டயம் வாங்கியிருக்கேன். டிசிபி கோபால்னு போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் போடுறது இல்லை. அடுத்து வழக்கறிஞர் ஆயிட்டேன். அது அப்படியே சேர்ந்தாச்சு. 83ல அப்படியே லா காலேஜ் போய் சேர்ந்துட்டோம்ல. அதனால வந்து இந்த ஐடி தொழில் வளரும் என்பதை அன்றே நாம் கணித்திருக்கிறோம். தமிழர்கள் வந்து அன்றே கணித்திருக்கிறோம். அந்நேரமே நம்ம இந்த ஃப்ளோ சார்ட் இதெல்லாம் வந்து நம்ம பண்ணுவோம். அந்த இதுல பட்டய படிப்புல வந்து எழுதும் போதே நமக்கு வந்து இது இவ்வளவு வேகமா வேலை பார்க்குது இந்த இது கம்ப்யூட்டர் என்ற சாதனம் அப்படி அந்நேரமா ரொம்ப நமக்கு வியப்பா இருக்கும். நம்ம சொல்வது வந்து புரிந்து கொண்டு இப்ப நம்ம ஒரு ஃப்ளோ சார்ட் இந்த நம்ம அது ஒரு என்ன, அது ஒரு மொழி, கம்ப்யூட்டர் மொழி கோபால்னு சொல்லுவோம். But common business oriental language அப்படின்னு அதனுடைய விரிவாக்கம்.
புரிஞ்சுக்கிட்டு அப்ப அடுத்து வந்து இனிமே எல்லாமே ஒரு 100 பேர் செய்யற வேலை இந்த ஒரு வேலை இந்த ஒரு கம்ப்யூட்டர் செஞ்சிருங்கிறது நமக்கு அந்நேரமே புரிந்தது. அந்நேரம் இந்திரா காந்தி அம்மையார் வந்து விஞ்ஞானத்தில் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க, பிரதமர். அவங்கள வந்து அந்நேரம் வந்து கம்ப்யூட்டர் வந்து முழு முழுசா ஆதரிக்கிறாங்க, விஞ்ஞான வளர்ச்சி ஆதரிக்கிறாங்க, அதுக்குரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஃபுல்லா வளர்க்குறாங்க. வளர்க்கறதுக்கு ஒன்றிய அரசு பெரிய அளவுல அந்நேரம் இந்த காங்கிரஸ் அரசு வந்து பெரிய அளவுல உதவி செய்யுது. இன்றைக்கு இருக்கிற மாதிரி நீட்டு மாதிரி வெட்டுக்கால் கொடுக்குற அரசாங்கம் கிடையாது. படிக்க வர்றதுக்கே ஒரு தேர்வு நீட்டுன்னு உலகத்துல எங்கேயாவது எவனா கண்டுபிடிப்பானா? நீ படிக்கிற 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 ஒரு MBBS படிக்கிற, வருஷம் வருஷம் அதுல தேர்வு வைக்கிற, பாஸ் பண்ற, 5 வருஷம் பாஸ் பண்ற, டாக்டர் போ. +1 +2 படிக்கிற, ஃபைனல் இயர் எழுதுற, போ, பாஸ் ஆகுற. ஆனா நீ அடுத்து இனிமே +1 சேர்றதுக்கே என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா அதே மாதிரிதான் நீ இனிமே டாக்டரா இருக்கு படிக்க சேர்றதுக்கே உனக்கு ஒரு பரீட்சை, அதான் நீட். கொடுமையிலும் கொடுமை, பல லட்சங்கள் கொட்டி கொடுக்கணும், எத்தனை பேரால கொட்டி கொடுக்க முடியும்? சோ அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு இந்த மாதிரி ஒரு கொடுமையான அரசு கிடையாது. விஞ்ஞானத்தை வந்து வளர்த்தாங்க, நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஏற்படும். அதனாலதான் நாங்கெல்லாம் கம்ப்யூட்டர் 83லயே படிக்க முடிஞ்சது. இதை பார்த்து கொண்டு இருக்கிற பல இளைஞர்கள் இன்னைக்கு பிறந்திருக்க மாட்டேங்க 83ல. அந்நேரமே நம்ம கம்ப்யூட்டர் படிச்சோம். ஸோ அடுத்து வந்து ராஜீவ் காந்தி பாத்தீங்கன்னா he's a lover of computer. Our computer வந்து பெரிய அளவுல நேசிச்சார். இந்திய பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி அவர்கள் பெரிய அளவுல கம்ப்யூட்டர் எங்க போனாலும் அவர் ஒரு இது கம்ப்யூட்டரை பத்தி பேசுறதோ இல்ல கம்ப்யூட்டர் சம்பந்தமான விஷயங்கள்ல அதனுடைய வேலை வாய்ப்பை உருவாக்குறதுல மிகப்பெரிய. இன்னைக்கு வந்து சென்னையில இவ்வளவு ஐடி காரிடார் இருக்கு, ஹைதராபாத்ல இவ்வளவு ஐடி காரிடார் இருக்கு, பெங்களூர்ல இவ்வளவு பெரிய ஐடி காரிடார் இருக்குன்னா இவ்வளவு பேர் வளர்ந்துருக்காங்க, இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா முழுக்க முழுக்க காங்கிரஸ் தான் சேரும். அந்த பெருமை முழுக்க முழுக்க காங்கிரஸ் தான் சேரும். ஏன்னா அவங்க தான் இந்த ஐடி இண்டஸ்ட்ரி உருவாக்குனாங்க. ஸோ ஆனா இது வந்து 80ஸ்ல நடக்குது. இப்ப எங்க காலத்துல அந்நேரம் வந்து நடக்குது, நாங்க மாணவர்களா இருந்த பருவத்துல 80கள்ல. அடுத்து இதே காங்கிரஸ் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டுட்டார். கொல்லப்பட்டதே ஒரு பெரிய சர்வதேச சதி இருக்கிறதா தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா 91ல நரசிம்மராவுங்கிற ஒரு பிரதமரா இருந்த காங்கிரஸ் சார்பா. அப்ப அந்நேரம் பிரதமரா இருக்கும்போது உங்களுக்கு சந்தை பொருளாதாரம், தாராளமயம், தனியார் மயம் அப்படின்னு சொல்லி திறந்து விடுறாங்க இந்தியாவை, செக்ஸ் அண்ட் பேலன்சஸே இல்லாம. அதனால வெளிநாட்டு நிறுவனங்கள் பூரா இங்க வந்துருச்சு. இன்னைக்கு நாஸ்காம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எலெக்டட் கவர்மெண்ட், எப்படி பார்த்தாலும் கர்நாடகா கவர்மெண்ட். அதை வந்து இல்லைங்க உங்க முடிவை நீங்க மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு ஒரு நாஸ்காம் ஒரு தனியார் அமைப்பு சொல்ல முடியுது. ஒரு சேம்பர், சாதாரண ஒரு சேம்பர் ஆஃப் காமர்ஸ்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு மாநில அரசு சொல்ல முடியுதுன்னா அதுக்கு காரணம் அன்றைக்கு 91 திறந்து விடப்பட்ட சந்தை பொருளாதாரம் தான். தாராளமயம், தனியார் மயம், பிரைவேடைசேஷன், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்.
இதுதான். ஆனா காங்கிரஸ் வந்து கொஞ்சம் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ், இப்ப 2014ல இருந்து செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் ஃபுல்லா எடுத்து விட்டாங்க. எல்லாம் திறந்து விட்டு பொதுத்துறை நிறுவனங்களை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2014க்கு அப்புறம் இன்னைக்கு இந்தியாவுக்குன்னு சொந்தமா ஒரு விமானம் கூட இல்லை, நம்ம எல்லா காணொலியிலும் சொல்றோம். அந்த மாதிரி காங்கிரஸ் எல்லாம் செக்ஸ் அண்ட் பேலன்சஸோட வச்சிருந்தாங்க. இத்தனை பர்சன்டேஜ் தான் தனியார் பங்களிப்பு இருக்கணும் அப்படிலாம் வச்சிருந்தாங்க. ஆனால் கூட அதனோட இல்ல எஃபெக்ட் தான் இன்னைக்கு வந்து நாஸ்கா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கர்நாடக அரசு வந்து இல்லைங்க நீங்க உங்க இதை வந்து நீங்க மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படி சொல்ற அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் தாராளமயம் தான். இதே அன்னைக்கே வந்து கர்நாடகா மாநில அரசே வந்து இந்த மாதிரியான IT jobs, அதே இன்னைக்கு இப்ப பேருந்து இதை வச்சிருக்கலையா, ரயிலு அரசுட்டு இல்லையா, எத்தனை விஷயம் அரசுட்டு இருக்கு. இன்னைக்கு கலைஞர் எல்லாம் அருமையா செஞ்சாரு. ஒரு உங்களுக்கு வந்து 60s 70s பொது போக்குவரத்து ஒரே ஒரு நிறுவனத்திட்ட இருந்துச்சு. இப்ப இருக்க இளைஞருக்குலாம் தெரியாது. கலைஞர் ஜஸ்ட் லைக் that அந்த நிறுவனத்திட்ட கேட்கிறாரு, அப்பா நீ வந்து கிராமங்களுக்கெல்லாம் பஸ் விடணும், கிராமங்களுடைய ஏழை எளிய மக்கள் எல்லாம் பயன்பெறணும்னு குடுவியா விட மாட்டேன். அப்ப உடனே தமிழ்நாடு அரசே அந்த நிறுவனத்தை டேக் ஓவர் பண்ணி உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிராம கிராமுக்கு ரோடு போடுறாரு, கிராம கிராமம் பஸ் விடுறாரு, கிராம கிராமம் கரண்ட் கொடுக்குறாரு. திமுகவும் கலைஞரும் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் லேசான. நீங்க விமர்சனங்கள் வைக்கலாம், விமர்சனங்கள் நீங்க தனிநபர் விமர்சனம் எல்லார் மேல வைக்கலாங்க, எல்லார் மேலயும் வைக்கலாம். ஆனா அவங்க செய்திருக்கக்கூடிய சாதனைகளையும் நீங்க மறக்க கூடாது. எவ்வளவு பெரிய விஷயம் தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளவு வளர்ந்துருக்குன்னா, நம்மளாம் இவ்வளவு இதா இருக்கோம்னா காரணம் திமுக. முக்கிய காரணம் திமுக திராவிட ஆட்சி தான். அடுத்தது எல்லா திராவிட எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணாங்க. அதனால தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளவு வளர்ந்துருச்சு. அந்த மாதிரி கலைஞர் அன்று செய்ததை போல போக்குவரத்துறை தமிழ்நாடு போக்குவரத்து கழகம்னு ஆரம்பிச்சு தமிழ்நாடை வல்லரசாக்கியதை போல இன்னைக்கு கர்நாடக அரசு செஞ்சிருக்காங்களா ஐடி இண்டஸ்ட்ரிய? செய்யலையே. அதனால நாஸ்கா வந்து பரிந்துரை எல்லாம் கொடுக்குறான், இல்ல இல்ல சார் நீங்க இப்படி மாத்துங்க சீதாராமையா சார் அப்படிங்கிறான். ஆனா அது நாஸ்காம் விட்டுருங்க, நாஸ்காம நம்ம முழுக்க வில்லனா சித்தரிக்க நான் விரும்பல. ஏன்னா இந்த பேக்டிராப்ல வந்து நீங்க வந்து நாஸ்கா முழுசா வில்லனா பாக்குறத பார்த்தா சரி வராது. ஏன்னு கேளுங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை இளைஞர்கள் வந்து கர்நாடகா வேலை பார்க்கறாங்க. இன்னைக்கு இதே மசோதா வந்து நாளைக்கு பாஸ் ஆகி அமுல்படுத்தப்பட்டால் பல இளைஞர்கள் பெங்களூர்ல இருந்து திரும்பி வர வேண்டியிருக்கும், தமிழ்நாட்டு இளைஞர்கள். இதே மாதிரி ஒவ்வொரு மாநில அரசு அந்த மாதிரி சட்டம் போட்டால் அந்த மாநில மக்களுக்கு தான் அங்க அந்த தனியார் நிறுவனங்கள்ல வேலை. அரசு வேலையில நீங்க என்ன பண்ணீங்க? இப்ப தமிழ்நாடு அரசு வேலையில இருந்து நாங்க வந்து நீங்க மற்ற உங்களுக்கு நீங்க இடம் கொடுங்க நாங்க கேட்கலாம். ஆனா தனியார் நிறுவனங்கள்ல வந்து நீங்க அதை வந்து அவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணி சொன்னால் நீங்க 50 தமிழ்நாட்டு இளைஞர்களை கர்நாடகாவில் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், 50 தமிழ்நாட்டு இளைஞர்களை இந்த மசோதா அப்படி நீங்க வேலையை விட்டு தூக்கிறீங்க பெங்களூர்ல, தூக்கிட்டு நீங்க வந்து உங்க கன்னட மக்களே வேலைக்கு வச்சுக்கிறீங்க. தமிழ்நாட்டுல எத்தனை கன்னடர்கள் வேலை பார்க்கறான்? எத்தனை லட்சம் வேலை பார்க்கறான்? ஆந்திரால எத்தனை கன்னடர்கள் வேலை பார்க்கறாங்க? கேரளால எத்தனை கன்னடர்கள் வேலை, பஞ்சாப்ல எத்தனை கன்னடர்கள் வேலை பார்க்கறாங்க? டெல்லியில எத்தனை கன்னடர்கள் வேலை பார்க்கறாங்க? எல்லா மாநில அரசுகளும் கர்நாடக மக்களை திருப்பி அனுப்பினால் சரியா இருக்குமா? சரியா இருக்குமா? இன்றைய நடைமுறை, நான் சொல்றது 2024 நடைமுறை. நாஸ்காம் ஒரு பக்கம் வச்சிருங்க, நாஸ்காம் ஒரு பக்கம் வச்சிருங்க. நம்ம 2024 இன்னைக்கு ஆக்சுவல் ஹேப்பனிங்ல எல்லார் வீடுகளையும் ஒரு ஐடி படிச்சு இளைஞர் இருக்காங்க. நம்ம எல்லார் குடும்பங்களையும் இளைஞர் இருக்கான். பெங்களூர்ல, ஹைதராபாத்லயும், சென்னையிலயும் வேலை பார்க்கறான். நீங்க இந்த மாதிரியான மசோதாக்கள் கொண்டு வந்தீங்கன்னா, நீங்க அவனை அங்கிருந்து அனுப்புனீங்கன்னா, பெங்களூர்ல இருந்து அனுப்புனீங்கன்னா, இங்க இருந்து கன்னட மக்களை இதே மாதிரி தமிழ்நாடு அரசு நாளைக்கு தனியார்ல எத்தனை பேர் ஹோட்டல்ல வேலை பார்க்குறாங்க, எத்தனை பணியாளர் இருக்காங்க, சுமை தூக்கும் பணியாளர் எத்தனை பேர் கன்னட மக்கள் இருக்காங்க, குத்த வேலையில எத்தனை கன்னட மக்கள் இருக்காங்க. சோ அது வந்து சரியான முடிவா இருக்க முடியாது. இது வந்து கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையா அவர்களும் டி.கே. சிவகுமார் அவர்களும் இந்த இதை கொஞ்சம் கனிவுடன் பரிசீலிக்கணும். இந்த இன்னைக்கு பொசிஷன் 2024 பொசிஷனுக்கு நீங்க ஜஸ்ட் லைக் that இந்த மாதிரியான சட்டங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அது வலதுசாரி சித்தாந்தத்துக்கு ஆதரிக்கிற மாதிரி தானே ஆயிடும். தம்பி சீமான் மாதிரியான வலதுசாரி பேச்சாளர்கள் சொல்ற மாதிரி தானே ஆயிடும். இன சுத்திகரிப்பு, மொழி சுத்திகரிப்பு, மத சுத்திகரிப்பு எல்லாமே வலதுசாரி வாதம், நாட்டை அழிக்கக்கூடிய வாதம். தம்பி சீமான் பேசுவாங்க இனவாதம், அது பேசவே கூடாது. சிங்கள பேரினவாதம் வந்து இலங்கையில எவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்படுத்துச்சு. சிங்கள மக்களும் இன்னைக்கு ஜாப்லெஸ்ஸா போயிட்டான். சிங்கள மக்களுக்கு, சிங்களவர்களுக்கும் இன்னைக்கு வேலை இல்லை, சோறு இல்லை. தமிழர்கள் மட்டும் பாதிக்கப்படல. தமிழர்கள் உயிரை உடமைகளை இழந்தார்கள். சிங்களவர்கள் வேலை இழந்தான், பொருளாதாரத்தை இழந்தான், நடுத்தருல நிக்கிறான். அந்த நாடே திவாலாயிடுச்சு. சோ இந்த வலதுசாரி சித்தாந்தம் ஏற்புடையதே அல்ல. வலதுசாரி சித்தாந்தம் எந்த ரூபத்தில் வந்தாலும் அது களையணுங்கிறது தான் நம்ம VNR LAW TALKIES கோரிக்கை. ஏன்னா அதன் அடிப்படையில பார்க்கும்போது கர்நாடகா முழுவதும் கன்னட இருக்கேன்னு இன்னைக்கு 2024 சொல்லுவது ஆஃப்டர் குளோபலைசேஷன் சரியா இருக்காது. இல்ல நீங்க அந்த ஐடி செக்டாரை முழுசா அரசே ஏத்து நடத்துங்க. நீங்க எதுக்கு தனியார்ட்ட விடுறீங்க? நீங்க தனியார்ட்ட விட்டீங்கன்னாவே இடஒதுக்கீடு கொள்கையை நீர்த்து போயிருங்க. தனியார் வந்து உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடெல்லாம் வந்து அவன் வந்து இது செய்ய மாட்டான், செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி கெட்டு போறதுக்கு முக்கியமான காரணமே தனியார் மயம் தான். தனியார் நிறுவனம் இத்தனை வரவிட்டு நீங்க சமூக நீதி பத்தி அவன்கிட்ட எப்படி பேசுவீங்க? சோ அதனால நீங்க இந்த ரயிலை பிரைவேடைசேஷன் பண்றதோ இல்ல விமானத்தை பிரைவேடைசேஷன் பண்றதோ நம்ம எதுக்கு காரணம் அதான், சமூக நீதி கொள்கை எடுபடாம போயிடும்.
சோ நீங்க இதன் அடிப்படையில நீங்க பார்க்கும்போது அவளே நீங்க கலைஞர் செஞ்ச மாதிரி நீங்களே ஏத்து நடத்துங்க. ஏத்து நடத்தி உங்க சமூக நீங்க நிலைநாட்டுங்க. உங்க காசுல நாஸ்காம் முடிஞ்சு சொல்ல முடியாதுல்ல, அவன் நிறுவனங்கள் அவன் ஊருக்கு போட்டோம். ஆனா நீ செய்ய முடியுமா? இதான் 2024ல திரு சீதாராமையா அவர்கள் செய்ய முடியுமா? இதான் செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஏன்னா சர்வதேச சட்டங்கள், சர்வதேச ஒப்பந்தங்கள்ல இந்திய ஒன்றியம் கையெழுத்து போட்டிருக்கும் தாராளமயம் தனியார் மயத்துல. இன்னைக்கு மோடி ஒவ்வொரு இடத்துலையும் போய், நான் சொன்னேன், இன்னைக்கு யூகேல வந்து ஒரு லேபர் பார்ட்டி லீடர் வந்து ஜெயிச்சிருக்காரு அப்படின்னா அங்க வந்து தடையில்லா வர்த்தக ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டது செய்தி வாசிப்பாங்க. இதெல்லாம் தான் நமக்கு இடைஞ்சலா வரும். நம்ம சாதாரண கடந்து போகக்கூடிய செய்திகள் தான் அது இடைஞ்சலா வர்றது. சோ இந்த தடையில்லா வர்த்தகம், தடையில்லா வணிகம், எல்லை இல்லாத சுதந்திரம், இந்த மாதிரியான விஷயங்கள், தாராளமயம், தனியார் மயம், இதுல எல்லாம் சர்வதேச அளவு நம்ம கையெழுத்து போட்டு இப்ப கர்நாடகாங்கிற ஒரு அரசு மட்டும் இதை வந்து மறுத்தால் அது நிக்காது. சட்டப்படி நீதிமன்றத்திலேயோ மேக்சிமம் அவங்களே இதை மாடிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க, அமெண்ட் பண்ணுவாங்க, இல்ல மாடிஃபிகேஷன் பண்ணுவாங்க, இல்லைன்னா மசோதாவே வாபஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறதே நான் நினைக்கிறேன். சோ இதை வந்து ஓவராலா காங்கிரஸ்ல இன்னைக்கு வந்து பெரிய தலைவரா உருவாகி இருக்கக்கூடிய ராகுல் காந்தி வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் கருணையோட பரிசீலிச்சு எல்லா மாநில இளைஞர்களுக்கும் வேலை வந்து பெங்களூர்ல இருக்கு, அது கெட்டு போக கூடாது. ராகுல் காந்தி ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஒரு பெரிய அளவுல ஒரு சொசைட்டியோட இயங்குறார், தனியா இல்ல. நரேந்திர தாமோதரதாஸோட தனி வாழ்க்கையில அவர், ஏன்னா அவர் முதலமைச்சர் ஆனதே வந்து எம்எல்ஏ இல்லாம சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு நாள் வந்து திணிக்கப்படுகிறார். குஜராத் முதலமைச்சர் எம்எல்ஏவே கிடையாது. அவர் வாழ்க்கையே ரொம்ப நமக்கு வந்து யாருக்குமே அவர் படிச்ச என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல இருந்து எல்லாமே ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. தனிப்பட்ட விஷயங்களை விட்டுருவோம். அப்படி கிடையாது. ராகுல் காந்தி இதுல மர்மமே கிடையாது. அவருக்கு அவர் பாரம்பரியமா அவர் தாத்தா காலத்துல இருந்து பாட்டி காலத்துல இருந்து எல்லாமே தெரியும். அவர் வாழ்க்கை வந்து திறந்த புத்தகமா இருக்கு. அவர் ரொம்ப தெளிவா சொல்லி, நீட் வந்து உங்களுக்கு வேண்டாமா, தமிழ்நாட்டுக்கு வேண்டாமா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட்டு நிறுத்தப்படும். சூப்பர். அதுதான் ஒரு ஜனநாயகவாதி. இங்க ஒரு புள்ளி ஒரு கமா மாத்த மாட்டோம் அப்படி எங்க வேளாண் சட்டம் இது வந்து காங்கிரஸ் கிடையாது, இது வந்து பிஜேபி, ஒரு புள்ளி ஒரு கமா மாத்த மாட்டோம்னு சொல்லிட்டு வேளாண் சட்டத்தை மொத்தமா வாபஸ் வாங்கிச்சு பிஜேபி. மொத்தமா வாய் தான், வெறும் வாய். ஒரு புள்ளி ஒரு கமா மாத்த மாட்டோம் சொன்னாங்கல்ல, இப்ப மொத்தமா வாபஸ் வாங்கினாங்களே வேளாண் சட்டத்தை. கருப்பு சட்டங்கள், மக்களுக்கு எதிரான சட்டங்கள். ஆனா ராகுல் காந்தி அப்படி இல்லை. அதனால இந்த NASSCOM, Karnataka government, IT row, கன்னடிகா ரிசர்வேஷன் பில் இதை வந்து ஒரு சீரியஸ் இஷ்யூ. அதனால காங்கிரஸ் மேலிடம் இதை தலையிட்டு ஒரு நல்ல அறிவுறுத்தலை கர்நாடக அரசுக்கு வழங்கணும். அதே சமயம் சித்தராமையா மிக பழுத்த அரசியல்வாதி, என்ன கொஞ்சம் ப்ரோ கன்னடிகா, அது தவிர்க்க முடியாது, அது தவிர்க்க முடியாது. அவங்க மாநில அரசியல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? என்னதான் ஒரு தேசிய அளவுல ஒரு கட்சியில இருந்தாலும் அவங்க மாநில அரசியல் ஒண்ணு இருக்கு, அதனால அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. டி.கே. சிவகுமார் ரொம்ப ஒரு துடிதுடிப்போடு செயல்படக்கூடியவர். அவரும் இதுல வந்து ஒரு நல்ல முடிவெடுப்பார் என நம்புகிறேன். இது ஒரு இடியாப்ப சிக்கல். நீங்க வந்து நாஸ்காம முழுசா எதிர்த்தோ, இல்ல தனியார் மயத்தை முழுசா எதிர்த்தோ, இல்ல நாஸ்காம முழுசா ஆதரித்தோ, இல்ல தனியார் மயத்தை நீங்க முழுசா ஆதரித்தோ, எந்த கருத்தையும் டக்குன்னு இன்னைக்கு 2024 நீங்க சொல்ல முடியாது. இது 83ல வந்து இருந்துச்சு, ரெடியா இருந்துச்சு. அந்நேரம் வந்து இப்ப ஒரு களிமண்ணா இருந்துச்சு. அது நீங்க சுட்ட பிறகு அது பானை ஆயிருச்சு. அது உடையாம பாதுகாக்கணும், அவ்வளவுதான் நம்ம நோக்கம். அதைத்தான் நாங்க சொல்றோம், உடையாம பாதுகாக்கணும், அதுக்குரிய வேலைகளை பண்ணணும். காங்கிரஸ் மேலிடம் வந்து ஒரு நல்ல முடிவெடுக்கும். இளம் தலைவராக உருவாகக்கூடிய ராகுல் காந்தி ஒரு நல்ல முடிவெடுப்பார் என நமது VNR LAW TALKIES நம்புகிறது. நல்லதே நடக்கட்டும். எல்லாம் இந்தியா பூரா எல்லாம் நல்லா இருக்கும், இளைஞர்கள் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் ஜாப் உருவாகணும், அதான் எல்லாரும் வசதியா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருப்பீங்க. சரியா? அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.